ஸோ ஒரு பக்கம் பிக் பாஸ் லைவ்ல, ஒரு பக்கம் முத்துக்குமார் கண்ணீர் ப்ரோமோவில் பார்க்குறோம், ஜாக்லினோட அழுகை லைவ்ல பார்க்குறோம். என்னையா நடக்குது இந்த பிக் பாஸில் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரே ஒரு டாஸ்க் எழுபத்தஞ்சாவது செலிப்ரேஷன் டாஸ்கில் கொடுத்தாரு. அதில் சில மன வருத்தங்கள் ஜாக்லினுக்கு உண்டாயிருக்கு. காலிலேருந்தே ஜாக்லின் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக டவுனு தான். இன்றைக்கி ஜாக்லின் ஃபுல்லாக ரொம்ப எமோஷ்னலி பிரேக் டவுன் ஆன மூமெண்ட் தான் பார்க்க முடியுது. நம்ம சாயந்தரத்துக்கு மேலே முத்துக்குமரனோட அந்த மூமெண்ட்டையும் பார்க்க முடியுது. சரி, எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் மட்டும் போட மாட்டீங்க. தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. ஓகே, ஆக்சுவலாக இது வரைக்கும் பிக் பாஸ் வரலாற்றிலேயே நடக்கக்கூடாத பல சம்பவங்கள் இந்த பிக் பாஸ்ல நடக்குது. அதில் ஒரு சில எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, கேப்டன்சி டாஸ்க்கை கேன்சல் பண்ணதே கிடையாது. இதை கேன்சல் பண்ணவொன்னே முத்துக்குமார் மனம் உடைஞ்சி மனம் நொறுங்கி போயிடுறாரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா முத்துக்குமாரன் இது வரைக்கும் கண் கலங்கின தருணங்கள் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் சாச்சனா கலங்கினாரு, இன்னொரு பக்கம் கண் கலங்கின தருணங்கள் வெளியே காட்டாமல் இருந்தார். இந்த இடத்துல ஏன் அப்படி பிரேக் டவுன் ஆனார்னா ஒரு காரணம் மட்டும் எனக்கு கிளியர் கட்டாக தெரியுது. அடிக்கடி முத்து சொல்ற ஒரு ரெண்டு டைலாக் இருக்கும். நான் அந்த வீட்டில் யார் சொன்னாலும் பிரேக் ஆக மாட்டேன், விஜய் சேதுபதி சார் சொன்னாலும் பிக் பாஸ் சொன்னாதான் கேட்பேன் அப்படின்றத ஆணித்தனமாகவும் பதிவு பண்ணிகிட்டே இருப்பார் நிறைய இடங்கள். இவங்க ரெண்டு பேர் சொல்கிறதா எனக்கு ரொம்ப முக்கியன்றது என்றைக்குமே சொல்லிட்டு இருந்தார். அதில் இன்னைக்கு பிக் பாஸே வந்து இந்த ஒரு விஷயத்தை கேன்சல் பண்ணும்போது அவரை என்ன அவரே கோவப்படுத்திட்டுமே, என்னால் ஒரு பெரிய துயரத்துக்கு போயிட்டுமே, என்னால் இது நடந்துருச்சே அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்கு போயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே வந்து ஒரு வாட்டி சைக்கிள் ஓட்டி மாட்டிக்கிட்டாரு, அதுக்கு வந்து இதுவாச்சு. இப்போ என்னால் வந்து ஒரு கேப்டன்சி டாஸ்க் கட்ட ரிஜெக்ட் ஆகுது, என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ரிஜெக்ட் ஆகுதுன்ற ஒரு மனம் வருத்தம் இருக்க தானே செய்யும். ஒரு கில்ட்டு இருக்கும் இல்லையா, அந்த கில்ட்டு, அந்த கில்ட்டின் வெளிப்பாடாக தான் நான் அதை பார்க்குறேன். ஸோ அதை நான் தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. ஆனால் பிக் பாஸ் இதை முன்னாடியே ஸ்ட்ரிக்டாக பண்ணியிருந்தா பண்ணியிருக்கலாம். ஆனால் கடைசி எண்டு டைமில் வந்து பண்ணுறது, ஏற்கனவே இது முன்னாடி ஸ்ட்ரிக்டான வார்னிங்லாம் கொடுத்துருக்காரான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அந்த மாதிரி வார்னிங் கொடுத்த மாதிரி எனக்கு தெரில. கே விட்டு கொடுக்காதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி பிக் பாஸ் முன்னாடி சொன்னாரான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆஷான வார்னிங் கொடுக்கல. பட் இப்போ எடுத்தது நான் தப்புன்னு சொல்ல முடியாது. பட் அதை அது அவர் எடுத்துட்டாரு. அதனால பாதிப்பு அடையிறவங்களுக்கு பாதிப்பு இருக்கத்தானே செய்யும். அது பாதிப்பினோட வெளிப்பாடாக தான் பார்க்குறேன். பார்க்கறதுக்கு வருத்தமாக இருந்தாலும் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ அடுத்து ஒரு டாஸ்க்குங்க, எழுபத்தி அஞ்சாவது செலிப்ரேஷனுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. என்ன டாஸ்க் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த எழுபத்தஞ்சு நாள் ஜேர்னியில் நீங்கள் யார் கூட ஹாப்பியாக ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க, ஸோ அவங்களுக்கு நீங்கள் கேக்கை ஊட்டி விட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும். அவங்க அந்த கேக்கை வாங்கிட்டு அவங்க சொல்கிற வேண்டிய விஷயங்கள், கருத்துக்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும் அப்படின்றத பிக் பாஸ் சொல்கிறாரு. புரியுதா? அது அது ஒரு டாஸ்க்காக கொடுக்குறாங்க. தீபக்கோட ஜேர்னியில் வந்து என்ன சொல்கிறாரு, என்னோடைய இந்த எழுபத்தஞ்சு நாள் ட்ராவலில் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர் யாருன்னா, கேமில் ஃபோக்கஸ்டாக இருக்கட்டும், அனலைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ப்ளஸ் மைனஸ்ன்ற மாதிரி கணிச்சு என் கூட அழகாக ட்ராவல் பண்ண வந்தவர் முத்துக்குமரன் தான், எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்ற மாதிரி முத்துக்குமரனை பாராட்டி ஊட்டி கேக் விட்டாரு. உடனே முத்து, எனக்கு ஒரு அப்பா மாதிரி நான் பார்த்துட்டு இருந்தேன், நாமினேட் பண்ண எனக்கு முடியல அவரை, ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு மதிப்புக்குரிய ஒரு நபர் இண்டிவிஜுவல் பிளேயர்னா அது தீபக் தான் அப்படின்ற மாதிரி முத்து தீபக் கேக் கொடுத்துட்டாரா. அடுத்து என்ன பண்றாரு, சாரி தீபக் முத்து கேக் கொடுத்தாரு. முத்து வந்து என்ன சொல்றாருன்னா, என்னோட தப்புகளை சுட்டி காட்டி என்னுடைய கேமுக்கு வழிவகுத்து தப்போ சரியோ ஓப்பனாக பேசக்கூடிய சில நபர்களில் ஒருவர் தான் மஞ்சரி. இதுக்கு முன்னாடி சாச்சனா இருந்தாங்க, தர்ஷிகா இருந்தாங்க, பட் என்னை தட்டி கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போன மஞ்சரிக்கு நான் கேக் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சூப்பராக இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரிக்கு ஒரு அட்வைஸும் கொடுக்குறார். ஸ்டாண்டிங் ஆன் the position, ஒரு விஷயத்தை நீ எப்படி அணுகணும், எல்லாத்தையும் வந்து அட்டாக் பண்ணாமல் கரெக்டாக அணுகி எடுத்துகிட்டு போகணுன்றது தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றத ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு மஞ்சரி கேக் கொடுத்தவொடனே ஸோ ரொம்ப மஞ்சரி ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க கண்ணீர் விட்ட தருணம் நம்ம ஞாபகம் இருக்குல்ல, அதனுடைய வெளிப்பாடு. அடுத்து மஞ்சரியும் வந்து அதே தான் சொல்லிட்டாங்க, நாங்கள் முத்துவும் நானும் வெளியே தான் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இங்கே கேமில் வந்து நாங்கள் கேமாக தான் பார்க்குறோம். எனக்கும் முத்துக்கும் வந்து உடன்பட்ட கருள் ஒரே மாதிரி கருத்து இருந்தால் மட்டுமே பேசுமே தவிர்த்து முரண்பாடாக இருந்தால் அவங்ககிட்ட போய் நான் சொல்லியிருக்கேன், நான் போட்டியாளர் தான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி முத்துக்கு ஒரு பக்கம் சொன்ன உடனே முத்துவும் ஹாப்பி ஆயிட்டார். ஓகே, அடுத்து ஜாக்லின் ஜாக்லின் வந்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் யார் கூடயும் பாண்டை கிரியேட் பண்ணக்கூடாதுன்றது தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து அதுதான் என்னோட உண்மையான தருணம். இந்த வீட்டுக்குள்ளே வந்து ரியல் ஃபீலிங்ஸ் காட்டுவோமா மாட்டுமா இதெல்லாம் எனக்கு தெரில. அதை மீறி எனக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு வீக்கே ப்ராப்ளம் கிரியேட் ஆனது தீபக் கூட தான். இப்போ அவர் கூட நிறைய விஷயங்கள், அவர் கூட நிறைய முரண்பாடான கருத்துக்கள் இருந்தாலுமே அவர் வந்து என்னோட அவருடைய கருத்துக்கள் நான் கேட்குறேன், எனக்கு நிறைய கைட் பண்ணுறாரு. அவர் இங்கேருந்து இங்கே வந்திருக்கார், நான் இங்கேருந்து இங்கே போய் ஸோ ரெண்டு பேரும் பல விஷயங்களை பேசுகிறோம், ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்ற மாதிரி தீபக் அண்ணாவோட அறிவுரைகள்லாம் சொல்லிட்டு தீபக் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த வீட்டிலேயே ஒரு ஜென்யூனான பர்சன் நான் ஜாக்லின் கிட்ட பேசுகிறேன், நிறைய இடத்துல எனக்கு இரிட்டேஷன் ஆயிருக்கு, ஃபர்ஸ்ட் டைம் நாமினேஷன் பண்ணியிருக்கேன், பட் எனக்கு ஜாக்கை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஜென்யூனாக இருக்காங்கன்ற மாதிரி ஜாக்கை பாராட்டிட்டார் இவர் தீபக். ஓகே, ஸோ இப்போ தீபக்கு எத்தனை கேக் வந்துச்சு? தீபக்கு ஒன்று தான் வந்துச்சு, கரெக்ட். தீபக்கு வந்து ஸோ முத்து கரெக்ட் தான். அடுத்து ரஞ்சித் ரஞ்சித் வந்து ஜெஃப்ரி இந்த கேமில் வந்து பல இடங்கள்ல வந்து எனக்கு மோட்டிவேட் பண்ணியிருக்கான், கேமை விட்டு கொடுக்காம இருந்திருக்கான், சுவாரஸ்யமாக பண்ணுறான், ஸோ எனக்கு பல இடங்களில் மோட்டிவேட்டராக இருந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லி கேமில் த்ரீ இடங்கள், ஐ மீன் மூணு இடங்கள்ல எனக்கு அட்வைஸாக சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன்ற மாதிரி ரஞ்சித் ஜெஃப்ரியை பாராட்டுறாரு. திரும்ப ஜெஃப்ரி வந்து ரஞ்சித்தை பாராட்டுறாரு. இது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் ராணா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அருண் அந்த பாச போராட்டம் பாசமாக பார்த்ததுன்ற மாதிரி அருணை பாராட்டிட்டு அவர் ஒரு பக்கம் முடிச்சிட்டார். அடுத்து அருண் வந்து பல கவிதைகள், இதில் யார் கூடயும் மிங்கிள் ஆகக்கூடாது, நான் ஒரு தனி ஷெல்லுக்குள்ளே இருந்தேன் ஒன்றரை வருஷமா, இந்த வீட்டுக்குள்ளே வந்தப்ப ஒரு கனெக்டிவிட்டிக்குள்ளே வரக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் எனக்கு ஒரு ஏஞ்சலாக வந்தது தான் விஷாலு, அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு வீட்டுக்குள்ளேயும் தேவை வீட்டுக்கு வெளியும் தேவையில்லைன்ற மாதிரி விஷால் மற்றும் அருணை பேசி முடிச்சிட்டாங்க. அடுத்து விஷால் வந்து அருண் வந்து விஷாலை சொல்ல, விஷால் வந்து அருண் சொல்ல, இப்படின்ற மாதிரி நடந்தது. இதுல எனக்கு தெரிஞ்சு எல்லாருடைய கேக்கு மாறி மாறி போயிடுச்சா. அடுத்து சௌந்தர்யா விஷால் வந்து சாரி விஷால் வந்து சௌந்தர்யாக்கு தான் கொடுத்தான், இல்லைன்னு சொல்ல. சௌந்தர்யாக்கு எனக்கும் சௌந்தர்யாவுக்கும் முரண்பாடான கருத்துக்கள் இருந்தது. பட் இப்போ நான் சௌந்தர்யா புரிஞ்சுக்கிறேன், ஃபர்ஸ்ட் இருந்து அதை ஃப்ரெண்ட்ஷிப் பிரேக் ஆகிட்டு இப்போ புரிஞ்சுக்கிட்டு நல்ல நிலைமையில போறேன்ற மாதிரி சொல்லி சௌந்தர்யா கொடுத்துட்டார். சௌந்தர்யா வந்து அதுக்கு பதிலாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டில் என்னோட ஃபேவரட் பிளேயர் மஸ்ட் ஃபர்ஸ்ட்டுனா அது நீ தான் விஷால்ன்ற மாதிரி விஷாலை சொல்லிட்டாங்க. ஓகே, அடுத்து சௌந்தர்யாவோட பெஸ்ட் ஜென்யூன் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இந்த இடம் தான் நோட் பண்ண வேண்டியது. சௌந்தர்யா வந்து நான் பல பேர் கூட பழகிருந்தாலும் எனக்கு மியூச்சுவல் கண்ட கன்சர்ன் நல்ல ரீதியில் எனக்கு ஒரு பழக்கம் சந்தோஷமாக ஒரு கனெக்ஷன் உண்டானதுன்னா ஒரு பக்கம் ரயான் கூட தான் அப்படின்ற மாதிரி ரயான் கூட தான் நான் ஹாப்பினஸாக ஃபீல் பண்ணேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து ரயனும் வந்து எனக்கு ஹாப்பினஸாக ஃபீல் பண்ணது என்னன்னா சௌந்தர்யா கூடன்னு சொல்லிட்டாங்க. பார்த்தீங்களா, ஹாப்பினஸ் ஃபீல் சௌந்தர்யா ரயான் கொடுக்க, ரயான் சௌந்தர்யா கொடுக்கன்ற ஒரு நிலைமை வருது. இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணுறாங்க, அன்சிதா பவித்ரா, பவித்ரா அன்சிதா, நம்ம ரெண்டு பேரும் ஓப்பனாக பேசிக்கிறோம், அது முரண்பாடான கருத்துக்கள் இருந்தாலும் இது பண்ணிருக்கோன்ற மாதிரி ரெண்டு பேருமே சேம் டு சேம் ரீசன் கொடுத்துறாங்க. இதில் கேக்கு வராத நபர்கள் யாருன்றதை எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே நபர்கள் தான் இருக்காங்க. கேக்கே வராத நபர்கள் யாருன்னா ரெண்டே நபர். ஒன்று ராணோ, ரெண்டாவது ஜாக்லின். இதில் என்ன ஜாக்லினுக்கு என்னன்னா ஆல்ரெடி இந்த பாஸ் வந்துருச்சு. என்ன காலைல அந்த ரெட் கார்பெட் வந்தவொடனே எமோஷனலாக பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. இது பாசிட்டிவா நெகட்டிவா என்ன பண்ணுறதுனே தெரிலன்ற மாதிரி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. இப்போ ரயான் மற்றும் சௌந்தர்யா கூட அவங்க பேரை சொல்லல. ரயான் ரெண்டாவது சொன்னார், அதுக்கப்புறம் வந்து கேக்கை ஊட்டி விட்டாரு. சௌந்தர்யெல்லாம் சொல்ல அவங்க ஹைலைட் பண்ணது என்னன்னா நாங்கள் ஜென்யூனா இருந்தது, ஸோ எங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் உருவானது, ஹாப்பினஸாக ஃபீல் பண்ணது இவங்க கூட இவங்க கூடன்னு சொல்லும்போது அந்த ஆல்ரெடி இவங்க டவுனாக இருக்காங்க. இப்போ இவங்க கூட இல்லையேன்ற மாதிரி டவுன் ஆகிட்டு எமோஷனலாக போயிட்டு பாத்ரூமில் பிரேக் டவுன் ஆகி அழ ஆரம்பிச்சிட்டாங்க ஜாக்லின். அது நமக்கு வருத்தமாக தான் இருந்தது. நான் தான் சிம்பிளாக சொல்லிட்டேனே, ஜாக்லினோட வீக்னஸ் பாயிண்ட் அப்படின்றது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்களோட எமோஷனல் கனெக்ட் தான். அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கில் தான் அவங்களோட கேமு பாதிக்கிற இடமே நான் அதான் பார்க்குறேன் அந்த இடத்துல. அதான் சொல்கிறேன் ஜாக்லின், நீங்கள் மொதல் நாள் வந்து ஒரு ஸ்டாண்டில் இருந்தீங்களா ஜாக்லின், அந்த ஸ்டாண்ட்லேயே இருந்திருக்கணும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்காக நேர்மையாகவும் உண்மையாகவும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். பட் அதை நான் தப்பு, அவங்க அழுறது பிரேக் டவுன் ஆகுறதுன்னு நான் தப்புன்னு சொல்ல முடியாது. அது வந்து ஹியூமன் எமோஷன்ஸ் அப்படின்றத நான் பார்க்குறேன். காலைல டவுன் ஆனாங்க, இந்த இடத்துல யாருமே சொல்லலையே அப்படின்ற வருத்தம் இருக்குது. அதான் சொல்கிறேன், யாருமே உங்களை சொல்ல மாட்டாங்க. ஸோ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு கேம் விளையாடினா போதும் அப்படின்றது தான் பாயிண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் வந்து சௌந்தர்யாக்கும் மற்றும் ரயான் வந்து தனியாக போய் பேசுகிறாங்க. அந்த ரெட் கார்பெட்டும் ஜாக்லின் யூஸ் பண்ணல. ஓகே, முத்துக்கும் ஐடி சொல்லுவான், நீயே தனியாக போட்டு நடந்து போயிரு ஜாக்லின்ற மாதிரி ஐடியா சொல்லிடுவாங்க. ஸோ ரயானுக்கு என்ன டவுட்னா, ஓ நான் நான் வந்து ஜாக்லின் அக்கா மாதிரி பார்த்தேன், எனக்கு அக்கா கூட அவள் கைட் பண்ணான், ஆனால் நீ கூட தான் முச்சுவல் கண்டிஷன் வந்துச்சு சௌந்தர்யான்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, எனக்கு ஜாக்லின் ஃப்ரெண்டாக ஓகே, அவ கூட நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண இதெல்லாம் பண்ணேன், ஆனால் அவள் ஃப்ரெண்டாக ஓகே, மற்றபடி இந்த கேமில் இதெல்லாம் பண்ணுறா எனக்கு நடிக்கிற மாதிரி தான் இருக்குது, கேமில் எனக்கு சுத்தமாக அவளை பிடிக்கல, எனக்கு பிடிக்காத ஒரு கேம் அது ஜாக்லின்ற மாதிரி ஓப்பனாக உடச்சி இங்கே பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இதே விஷயத்தை ஜாக்லின் முன்னாடி போய் பேச தைரியம் இருக்கா சௌந்தர்யாக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதில் வந்து ஒரு பாயிண்ட் ஹைலைட் பண்ணுறாங்க. போன வாட்டி ஜாக்லின் சொல்ல என்னது எதா இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிருங்கன்னு சொல்லிட்டேன். நான் சொல்லிட்டேன்ல, இது என் மேலே தப்பு கிடையாது, ஐ மீன் அக்ரி, எதா இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்கன்னு ஜாக்லின் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரியாக்ட் பண்ணுறது ரியாக்ட் பண்ணாது அது ஜாக்லினோட கையில் தான் இருக்குது அப்படின்ற ஒரு பாயிண்ட் எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ இந்த இடத்துல நான் தப்பு சொல்ல முடியாது ஜாக்லின் மற்றும். ஆனால் என்ன, அது ஜாக்லினுக்கு எமோஷனலாக கனெக்ட் ஆகிட்டு பிரேக் டவுன் ஆகுறது நமக்கு வருத்தமாக இருக்குது, ஃபீலிங்காக இருக்குது அப்படின்றதான் பார்க்க முடியுதே தவிர்த்து இந்த இடத்துல நான் ரயானையும் ப்ளேம் பண்ண முடியாது, இன்னொரு பக்கம் சௌந்தர்யாவும் ப்ளேம் பண்ண முடியாது. ஓகே, அது வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க், அவங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அப்போ அவங்க உங்களுக்கு உண்மையாக இல்லைன்றது தான் ஜாக்லின், நீங்கள் அதை தான் புரிஞ்சுக்கணுமே தவிர்த்து போய் பிரேக் டவுன் ஆகி அழுறதெல்லாம் எனக்கு சிம்பிளி வேஸ்ட்டாக தான் புரியுது. அது என்னைக்கு புரிஞ்சுக்க போகிறாங்கன்னு தெரில. ஓகே, அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாரு பிக் பாஸ் வந்து ரெட் கார்பெட் அவங்க அவங்களே போட்டு நடந்துக்கிட்டாங்க, ஜாக்லினே போட்டு நடந்துட்டாங்க. ஒரு பாயிண்ட்ல வந்து மஞ்சரி வந்து இது ஒரு டாஸ்காக பாரு, ஆக்டிவிட்டியாக பாருன்ற மாதிரி மஞ்சரி கிட்ட மாற்றினாங்க. பிக் பாஸ் வந்து ரயனை கூப்பிட்டு என்ன பண்ணுறீங்க ரயான், நீங்கள் தானே வேலை பார்க்கணுன்ற மாதிரி போன உடனே ஜாக்லின் கிட்ட ஒரு ஆப்ஷன், மஞ்சரியா இல்லை ரயனானும் போது நான் மஞ்சரியே செலக்ட் பண்ணிக்கிறேன் பிக் பாஸ், எனக்கு ரயான் வேணான்ற மாதிரி மஞ்சரியை ரிஜெக்ட் ரயனை ரிஜெக்ட் பண்ணிட்டு மஞ்சரியை செலக்ட் பண்ணிட்டாங்க ரெட் கார்பெட்டுக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் எமோஷ்னலான வீக் தான், எமோஷ்னலான டே தான் அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.